என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் இதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப் நாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட 100 பேரண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்க. நான் சில விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவருக்கு ஏஜ் இல்லை, மென்டல் மெச்சூரிட்டி இல்லை, பக்குவ மனப்பான்மை இல்லை, தாங்க என்ன செய்கிறோன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால் அவங்கள அப்படி தான் இருப்பாங்கன்னு நம்ம முதல்ல ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டோம்னா the rest of it is very very simple. ஒரு 15 வயசு பையன் இல்லை 12 வயசு குழந்தைகளை நாம் நமக்கு இருக்கக்கூடிய இந்த வயசில் இருக்கக்கூடிய அந்த பக்குவ மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் ஒரு மிஸ்டேக்கை நம்ம பண்ணுறோம். அதனால தான் பல முறை நான் சொல்லியிருக்கேன், வளர்ப்பு ரொம்ப முக்கியம். அந்த வளர்ப்பு எங்கே வருதுன்னா, நம்ம எதை வளர்க்குறோம்? பள்ளிக்கூடத்தில் அறிவை வளர்க்குறோம், வீட்டில் பண்புகளை வளர்க்கணும். இது ரெண்டும் சேர்ந்தால் தான் வாழ்க்கையில் அவங்களால முன்னுக்கு போக முடியும். ஆனால் இந்த பதிவெல்லாம் 80% ஆஃப் the work யார் செய்யணும்னா பெற்றோர்கள் தான் செய்யணும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் செய்யணும். நான் எந்த அளவுக்கு செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட்னு சொல்கிறேனோ அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலேயும் செல்ஃப் சூப்பர்வைஸ்டு டீச்சர். நானும் ராதா மேடமும் தலைமை ஏற்று நடத்தக்கூடிய விஸ்வக்சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இதை நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறோம். செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ, நான் ஒரு ஆசிரியராக இருந்தால் செல்ஃப் சூப்பர்வைஸ்டு டீச்சராக இருக்கணும். அப்போது கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய லெசன்ஸ் எல்லாம் தரவாக படித்தேன்னா, இன்றைக்கி என்ன பேச போகிறேன் கிளாஸில், என்ன மாதிரி எக்ஸாம்பிள் நான் கொடுக்க போகிறேன், அவங்கள எப்படி நான் என்னுடைய பாடத்தை எடுத்து விளக்க போகிறேன், என்னுடைய டீச்சர் என்ற ஒரு கடமைக்கு நான் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதே போல தான் self supervised parent. Please understand one thing. நம்ம கோல்டன் ட்ரையாங்கிள் நம்ம சொன்னோம், ஸ்டூடெண்ட்டு, பேரண்ட்டு, டீச்சர். அப்போது எந்த அளவுக்கு நம்ம செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் எதிர்பார்க்குறோமோ, we should also be a self supervised parent. அப்போ நம்ம குழந்தைக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுக்கணும், அதை நம்ம சரியாக செஞ்சோமா? அப்போ வீட்டில் ஆஸ் அ பேரண்ட் நான் எப்படி நடந்துக்கணும், என்ன பேசணும், எப்படி பேசணும். என் பையன் இன்னைக்கு 10th படிக்கிறான் அப்படின்னா எந்த சூழ்நிலையே அந்த குழந்தைக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
அதை ஸ்கூலை நம்ம ரிமைண்ட் பண்ணுற அளவுக்கு வைக்கக்கூடாது. பள்ளிக்கூடத்தை நடத்தும் பொழுது ப்ராக்ரஸ் கார்டுன்னு வரும், ரிப்போர்ட் கார்டுன்னு வரும், பேரண்ட்ஸ் மீட்டிங்னு வரும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அனுபவத்தில் சொல்கிறேன், எந்த ஸ்டூடெண்ட்டு எப்போவுமே நல்லா படிக்கிறாங்களோ அந்த பேரண்ட்டு தான் வருவாங்க, ஆர்வமாக வருவாங்க, டீச்சர்களை பார்ப்பாங்க, கிளாஸ் டீச்சர், சப்ஜெக்ட் டீச்சர்லாம் பார்ப்பாங்க. எந்த ஸ்டூடெண்ட்டு அவ்வளோ படிக்கலையோ அந்த பேரண்ட்ஸ் வர மாட்டாங்க, சொல்லி அமிச்ச கூட வரமாட்டாங்க. எதுக்காக அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் இன்றைக்கி கூப்பிட்றாங்கன்னா எடுத்து சொல்வதற்காக. ஸோ செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் வேணும்னா self supervised parent, self supervised teacher. அடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம ஜூம் மீட்டிங் ஆரம்பிக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுனாலேயே உங்களால் அந்த குழந்தைகளை செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் ஆக்க முடியாது. நான் கொடுக்கக்கூடிய சிறு சிறு ஐடியா, சிறு சிறு டிப்ஸ் அண்ட் சஜஷன்ஸ், அதை நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். திருவள்ளூர் அருகாமையில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுகளுக்கும் அந்த ஸ்டூடெண்ட்களுக்கும் நான் லைவாக ஒரு ஒர்க் ஷாப்பே நடத்த போகிறேன். மேக்ஸிமம் ஒரு 15 parents and students can come. அதில் சில எக்ஸசைஸ் நம்ம சொல்ல போகிறோம். அதை சொல்லும்பொழுது நான் சொன்ன கான்செப்டெல்லாம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆக செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் வேணும்னா செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் பேரண்ட்டும் இருக்கணும், செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் டீச்சரும் இருக்கணும். இந்த கோல்டன் ட்ரையாங்கிள் தான் வெற்றிக்கான ஏற்படுத்தப்பட்ட ஒரு டீம். இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட்டு எதெல்லாம் அவர் மனசுக்குள்ளே நம்ம கொண்டு வரணும்னா, அவருடைய செல்ஃப் இமேஜ், அவருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவருடைய செல்ஃப் ஒர்த்து. மூணு சொன்னேன்: self image, self respect, self worth. அந்த குழந்தைகளை கரெக்ட் பண்ணும் பொழுது இந்த மூன்று அம்சங்களும் பாதிக்காமல் நம்ம எடுத்து சொல்லணும். குழந்தை படிக்கலன்றதுனால போகிறவங்க வரவங்க இல்லைன்னா சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க, அட்வைஸ் பண்ணுங்க, அட்வைஸ் பண்ணுங்க. அந்த குழந்தை பாரு இவ்வளோ படிக்கிறான், அக்கா பையன் பாரு இவ்வளோ படிக்கிறான், உங்கள் அண்ணன் எவ்வளோ நல்லா படித்தான், அவன் தங்கச்சியை பாரு, உங்கள் அக்காவை பாரு, இது பண்ணிங்களா அந்த செல்ஃப் இமேஜ் போயிடும். அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதை பாதிக்கக்கூடாது. செல்ஃப் ஒர்த், என்னால் முடியும், எனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கிறது, I am worth என்ற ஒரு மனநிலையை குழந்தைகள்கிட்ட நம்ம கொண்டு, அப்போ தான் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். இது வந்தாச்சு அப்படின்னா the child will become self audited. கம்பெனிக்கெல்லாம் பண்ணால் ஆடிட்டர் வருவாங்க. நீ செலவெல்லாம் கரெக்டாக பண்ணியா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நீ சரியாக செஞ்சியா? So he will become a self audited person. நான் கரெக்டாக எழுந்திருக்கிறேன்னா, எனக்கு இருக்கக்கூடிய டைமில் நான் கரெக்டாக வேலை செய்கிறேன்னா, என்னுடைய ஹோம்ஒர்க்லாம் கரெக்டாக நான் செய்கிறேன்னா, வகுப்பில் எப்படி நான் நடந்துக்கிறேன், அவர் ஒரு ரூல் புக் போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வராருன்னு பார்த்துப்பார். Self audited, self monitored. ஸ்கூலெல்லாம் கிளாஸ் மானிட்டர்னு போடுவாங்க. அவருக்கு தெரியும் தன்னை எப்படி மானிட்டர் பண்ணிக்கணும்னு. அவருக்குள்ளேயே அந்த ஒரு பரிமாணத்தை அவர் ஏற்படுத்தி கொள்வார். செல்ஃப் டிசிப்ளின், இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுன்னு அவரே ஒரு வழிவகுத்துப்பார். Last but not the least, self responsibility. தன்னுடைய வாழ்க்கைக்கு அவரே ஒரு ரூல் புக் எடுத்துகிட்டு அவரே பொறுப்பேற்றுப்பார். Response ability, ability to respond in a particular way. ஆக self supervised student is a result of self supervised parent and self supervised teacher. கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஜூம் மீட்டிங்கில் சந்திக்க போகிறோம். இதை பற்றிய இன்ட்ரொடக்ஷன் என்னுடைய ஃபேஸ்புக்லேயே போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த குரூப்பில் சேர்ந்துட்டிங்களான்னா I will continue to be in touch with you. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.